90% தண்ணி சேமிப்பு திட்டம் வந்து நம்ம ஊர்ல இருந்து போற தண்ணியை வச்சு தான் pakistan ஃபுல்லாவே வந்து மக்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை வச்சு தான் இரிகேஷன் நடந்துட்டு இருக்குது, அதை வச்சு தான் அக்ரிகல்ச்சர் விவசாயம் நடந்துட்டு இருக்குது. அண்ட் இந்த தண்ணியை சுத்தி தான் எல்லாரும் வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. ஓகேவா? எப்பவுமே நம்மளுக்கு தெரியும் நாகரீகங்கள், சிவிலைசேஷன்ஸ் வந்து தண்ணி நதிக்கரையில தான் இருக்கும். அது எல்லாமே பாகிஸ்தான்ல இந்த India ல இருந்து போற தண்ணியை நம்பி தான் இருக்குது. India என்ன சொல்லிட்டாங்க, இனிமே இந்த அக்ரிமெண்ட்டை நாங்க மதிக்க மாட்டோம், காரணம் நீங்க பின்னாடியில இருந்துகிட்டு India மேல நிறைய தாக்குதல்களை நடத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தான் இன்டர்நேஷனல் எல்லா கண்ட்ரீஸ் கிட்டையும் India சொல்லியிருக்கிறது. இவங்க தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்க, எங்க கிட்ட சாட்சிகள் இருக்குங்கிறத. இப்போ India சைடு என்ன நடந்திருக்கு, ஏன்னா India வந்து இதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கல, India சைடுல இருந்து எதுவும் சொல்லல. pakistan சைடு என்ன சொல்றாங்கன்னா, எஸ்டர்டே முசாஃபராபாத் அப்படிங்கிற ஒரு பகுதியா இருக்கட்டும், கொஹாலாவா இருக்கட்டும், தல்கோட் அப்படிங்கிற பகுதியா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து pakistan ஆக்குபைட் காஷ்மீர்ல இருக்குது. இந்த பகுதிகள் எல்லாம் வந்து அன்அனௌன்ஸ்டா சொல்லாம கொள்ளாம திடீர்னு தண்ணி அதிகமா வர ஆரம்பிச்சிருச்சு ஆத்துல, அதனால ஃபிளட் ஆயிடுச்சு. யாருக்கும் உயிர் சேதம் இல்ல, யாருக்கும் எதுவும் பெரிய வீடுகள் இடிஞ்சது அந்த மாதிரி ஃபிளட் கிடையாது. நார்மலா வர்ற தண்ணியை விட அதிகமான தண்ணி வந்திருக்குது. இதுக்கு நியாயமா